Mooligai தாவரமான மூக்கிரட்டை பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. மூக்கிரட்டையின் இலை, தண்டு, வேர், விதை முதலியன பயன் தரும் பாகங்களாக உள்ளன. இதன் வேறு பெயர்கள் மூக்குரட்டை, சாட்டரணை, மூச்சரை சாரணை முதலியன. மூக்கிரட்டை தரையோடு படர்ந்து வளரும் சிறு கொடி. இலைகள் மேல்புறம் பச்சையாகவும் கீழ்ப்புறம் வெளுத்து சாம்பல் நிறத்திலும் நீள்வட்டமாக எதிரடுக்கில் இருக்கும். செந்நிற சிறு பூக்களையும் சிறு கிழங்கு போன்ற வேர்களையும் உடைய கொடி. இது தமிழகமெங்கும் தோட்டங்களிலும் தரிசு நிலங்களிலும் தானே வளர்கிறது. சாலையோரங்களிலும் வாய்க்கால் போன்ற இடங்களிலும் காணப்படும். களைக்கொடி சிறிது வேர் இருந்தாலே ஈரம் பட்டவுடன் தழைத்துவிடும். இதன் தாயகம் இந்தியா, பின் பசிபிக்கிலும் தென் அமெரிக்காவிலும் பரவிற்று. இது செப்டம்பர் முதல் டிசம்பர் மாதங்களில் பூத்து காய்க்கும். விதை மூலம் இனவிருத்தி செய்கிறது. மூக்கிரட்டை பல மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. ஒரு பிடி மூக்கிரட்டை வேர், அருகம்புல் ஒரு பிடி, மிளகு பத்து எண்ணிக்கை இவற்றை சிதைத்து அரை லிட்டர் நீரில் போட்டு கால் லிட்டராக காய்ச்சி வடிகட்டி மூன்று வேளையாக தினமும் குடித்து வர கீழ்வாதம், ஆஸ்துமா, கப இருமல், மூச்சு திணறல் தீரும். மூக்கிரட்டை வேர் ஒரு பிடி, அருகம்புல் ஒரு பிடி, கீழாநெல்லி ஒரு பிடி, மிளகு பத்து இவற்றை நன்றாக சிதைத்து அரை லிட்டர் நீரில் போட்டு கால் லிட்டராக காய்ச்சி தினம் இரண்டு வேளை சாப்பிட்டு வர காமாலை, நீரேற்றம், சோகை, வீக்கம், நீர்க்கட்டு, மாகோந்தரம் தீரும். இலையை பொரியல் துவையலாக வாரம் இரண்டு முறை சாப்பிட்டு வர காமாலை, சோகை, வாயு நோய்கள் வராமல் தடுக்கலாம். இதன் வேரை உலர்த்தி பொடித்து காலை மாலை ஒரு சிட்டிகை தேனில் கலந்து உண்டு வர மாலைக்கண், கண்படலம், பார்வை மங்கல் ஆகியவை குணமாகும். கீழாநெல்லி இலை, மூக்கிரட்டை இலை, பொன்னாங்கண்ணி இலை சம அளவு எடுத்து அதை நன்றாக அரைத்து சிறிதளவு மோரில் கலக்கி நாற்பத்தி ஐந்து நாட்கள் குடித்து வர மாலைக்கண், பார்வை மங்கல், வெள்ளெழுத்து தீரும். இலையை தொடர்ந்து பயன்படுத்தி வர பொலிவும் இளமையும் வசீகரமும் உண்டாகும். இது சிறுநீரக கோளாறுகளான சிறுநீரக வீக்கம், சிறுநீரக கற்கள், சிறுநீரக பழுது ஆகியவற்றை குணப்படுத்த வல்லது. பித்தப்பையை சரியாக இயங்க வைக்கிறது. அதிக மாதவிடாய் ஒழுக்கை தணிக்கக்கூடியது. ஈரல் கட்டிகளை தடை செய்ய வல்லது. இரத்தத்தில் உள்ள யூரிக் அமிலத்தை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. மூக்கிரட்டை வாதத்தையும் சீதத்தையும் கட்டுப்படுத்த உதவுகிறது. இதனால் வாயு பிடிப்பால் ஏற்படும் வலிகளையும் சீத மிகுதியால் ஏற்படும் சளி, இருமல், ஆஸ்துமா நோய்களும் குணமாகும். மூக்கிரட்டை கீரையை சுத்தம் செய்து சமைத்தோ அல்லது சமூலத்தை சுத்திகரித்து நிழலில் உலர்த்தி பொடி செய்து வைத்துக்கொண்டு மூன்று முதல் ஐந்து கிராம் வரை காலை மாலை என இருவேளை ஒரு மண்டலம் சாப்பிடுவதால் மூக்கை அடிப்படையாக கொண்ட சுவாச பிரச்சனைகள் அகலும். மூக்கிரட்டை சமூலத்தை தினம் இருவேளை சாப்பிட்டு வருவதால் மலச்சிக்கல் முற்றிலும் நீங்கி உடல் அழகும் இளமையும் பெறும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.